நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாதம் ஆவணி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். மொத்தம் முப்பத்தோரு நாட்கள் உள்ளடக்கியது. பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ஆவணி மூணு பௌர்ணமி திதி, ஆவணி பத்தொம்போது சாரி ஆவணி பதினேழு அமாவாசை திதி வருகிறது. வாங்க, மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. இந்த ராசிநாதன் குரு பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னா மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் இருக்கிறார். அது தான் வீட்டுக்கு மூணாம் இடம். பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த மீனராசி. இந்த மீனராசியில் ராகு பகவான் இருக்கார். ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். ஏதாவது ஒரு காரியத்தை எடுத்தோமா முடிச்சோமான்னு இல்லாமல் ஒரு பிரம்மாண்டத்தை நோக்கி செல்வீர்கள். எதை காரியம் எதை பண்ணணும் அப்படின்னா இன்னும் இதை விட பெருசாக போகணுங்க, இதை விட பெருசாக வாங்கணுங்க அப்படின்னு. குரு பார்வை கோடி நன்மை. ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடத்தை பார்க்க போகிறார். பன்னெண்டில் சனி பகவான் இருக்கார். ஸோ கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆவணி, அதாவது தமிழ் மாதம் ஆவணி மாதம் சுமாரான பலனை பெறுவீர்களா, சூப்பரான பலன்களை கிரகங்கள் வழங்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல பலனையே வழங்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறது. என்னதான் ஏழரை சனி இருந்தாலும் இந்த சனி பகவான் பன்னெண்டில் இருக்கார். ஏழரை சனி தான். ஏழரை சனிக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனி பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து. ஆனால் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போவாங்க. மற்றபடி இந்த சனி வக்ரகதியில் இருக்கிறதால பயப்பட தேவையில்லை. தீய பலன்கள் தருவதற்கு ப பதிலாக சனி பகவான் நல்ல பலனையே வாரி வழங்குவார், முன்வீட்டு பலனை செய்வார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ சனி பகவானால் உங்களுக்கு மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பயப்பட தேவையில்லை. கெடு பலன்கள் நடக்காது, மாறாக நல்ல பலனே நடக்கும். ஆனால் நமக்கு அதெல்லாம் நடக்குது அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போவீங்க.
இருந்த போதிலும் இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பது என்பது சரியில்லாத சூழல். குடும்பஸ்தானத்தை சனி பார்க்குறாருன்னா குடும்பத்தில் நல்ல சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் நல்லா வரும். பண வரவு என்பது இருந்தாலும் கூட குடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. அதாவது வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மீனராசி அன்பர்கள் மிகுந்த விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டிய ஒரு காலம், ஒரு தருணம். இல்லைன்னு சொன்னால் ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பிரச்சனையாகி ஒரு அதாவது என்னென்னா கொஞ்சம் பார்த்து பேசணும். மற்றபடி குடும்பஸ்தானத்தை பிரிப்பார் இந்த சனி பகவான். என்னதான் அந்யோன்யமான ஃபேமிலியாக இருந்தாலும் குடும்பத்தை பிரிப்பார். கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. மற்றபடி உங்களுக்கு வரவு என்பது வர்ற மாதிரி இருக்கும், ஆனால் வராது. ஏன்னா ரெண்டாம் இடம் இல்லை, வரவு ஸ்தானம். ச விரயஸ்தானத்தில் சனி இருக்கார். பட் இருந்தாலும் அவர் இப்போ வக்க இதுவாக இருக்கிறதால ஓரளவுக்கு பிரச்சனைகள் இருக்காது என்று சொன்னோம். ஆனால் பார்வை பலம் வரவு இருக்காது அப்படின்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலை. குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். மற்றபடி செவ்வாய் குரு செவ்வாய் இணைந்து மூணாம் இடத்தில் இருக்கிறதால இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நிலை. எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் எடுத்தோமா முடித்தோமான்னு கண்டிப்பாக முடிப்பீங்க. சக்ஸஸான ஒரு பீரியடு அப்படின்னு சொல்லலாம். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். இப்போ உங்களுக்கு ஒரு பார்த்தீங்கன்னா வீடு வாங்க, மனம் வாங்க, தோட்டம் துறவு வாங்க, வீடு கட்ட, ஃப்ளாட்டு வாங்க, ஏதாவது ஒரு நிலையில் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வரவு வாங்குவது பற்றி முடிவெடுப்பீர்கள். அது கண்டிப்பாக நல்ல முடிவாகத்தான் இருக்கும். மற்றபடி அங்கிருந்து நாலாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்குறதால காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் ஊழியர்கள், ரசாயன பிரிவில் பணியாற்றுபவர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்க அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான ஒரு காலகட்டம். நினைச்சதை சாதிக்க முடியுமா? கண்டிப்பாக சாதிக்க முடியும். பத்திரிகை துறை, மீடியா துறையில் பணியாற்றுபவர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணிபுரியும் அன்பர்கள் இவங்களுக்கும் சிறப்பான காலம். உங்களை பொறுத்தவரையிலும் ஆறாம் இடத்தில் ச சூரியன் இருக்கிறார். எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். இருந்தாலும் சனி பார்வையில் இருக்குது, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி சுக்கிரன் ஏழில் இருந்து குரு பார்வையில் இருப்பது மிக சிறப்பு. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அற்புதமான காலம், சாதிக்கக்கூடிய காலம், சம்பாதிக்கக்கூடிய காலம், நல்ல பேரு புகழ் கிடைக்கக்கூடிய க தருணம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பத்தோட பதினொன்றா இருந்த இருந்து வந்த நடிகர் நடிகைகளாகட்டும் டெக்னீஷியன்களாகட்டும் இப்போது நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். ஒரு சிலருக்கு காதல் வயப்பட்டு அது லவ் கம் அரேஞ்ச் மேரேஜாக மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபடுவார்கள். மற்றபடி கணவன் மனைவி ரெண்டில் சனி பார்வையில் இருக்குது. குடும்பத்தில் சண்டை வரும், ஆனால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்காது. ஒத்துமையாக இருப்பாங்க, விட்டு கொடுப்பாங்க, அந்யோன்யமாக இருப்பாங்க. நண்பர்களால் ஆதரவு கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கப் போகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் எதிரோடு பக்கத்தோடு அக்கம் பக்கம் வேலை செய்கிற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடங்களிலும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் ஏழாம் வீட்டை குரு குரு பார்த்தால் சமூகத்தில் நல்ல பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய தருணம். அடுத்தது ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கிறார். ஒன்பதாம் வீட்டை செவ்வாயும் பார்க்கிறார். அப்போ மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் அசையா சொத்துக்கள் மூலம் ஒரு பாக்கியமான ஒரு சூழல். வீடு வாங்க மனை வாங்க கண்டிப்பாக செய்வீங்க, அதனால் அனுகூலம் உண்டு. மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா என்று சொன்னால் கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். உயர்கல்விக்காக போகிறீங்க, உத்தியோகத்துக்காக போகிறீங்க, இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்க, எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். இல்லை நாங்கள் கோயில் குளங்களுக்கு தான் போகிறோம், ஆன்மீக ப பயணத்துக்கு தான் போகிறோம், டூராக போகிறோம் அப்படின்னு சொல்லி டூரு டூரிஸ்ட் மாதிரி போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷத்தை அடையக்கூடிய காலம். தான தர்மங்கள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். தந்தை வழி மூலமாக, அதாவது தந்தை மூலமாக நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல். பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறதால் பாக்கியம் ஈஸிலி டு கெட். செவ்வாயும் பார்க்குறார் ஒன்பதாம் வீட்டை. அப்போது ஈஸியாக எதையும் போராடி ஜெயிக்கக்கூடிய தருணம் இது அல்ல. வெற்றி வாகை ஏற்கனவே செஞ்சு முடித்த வேலை இப்போ சக்ஸஸ் ஆகி க வரும். அப்படி அற்புதமான காலகட்டம்.
நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தியாகும். இந்த ஓராண்டு காலம் குரு அங்கே தான் இருக்க போகிறார். அப்போ உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொள்ளலாம். இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம், சிறப்பாக இருக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள். வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கும். அப்போ பத்தாம் இடம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னால் பதினோராம் இடத்தையும் குரு பார்க்குறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது, எல்லாம் லாபமயம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் அனுகூலம் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய ஒரு நிலை. பனிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். செலவினங்கள் ஏற்படும், சுப செலவும் இருக்கும், அசுப செலவும் இருக்கும். இரண்டும் கலந்தே, அதாவது சேர்ந்தே வரக்கூடிய நிலையும் இருக்கும். அதை நீங்கள் ப ஏற்றுக்கொள்ள ப பழகிக்கொள்ள ஒரு மனப்பக்குவம் வேண்டும். மீன லக்னத்திற்கு இருபத்தி மூணு அது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு, அதாவது தமிழ் தேதியை தான் குறிப்பிடுறோம். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு சந்திராஷ்டம நாட்களாக இந்த மூணு நாளும் வர்றதால சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, பிரச்சனை தலைக்கு வர பிரச்சனை தலைப்பாயிட போகும். அதாவது சூதனமாக நடந்துப்பீங்க நீங்களே. சந்திராஷ்டமம் அப்படின்னா சூதனமாக நடந்துப்பீங்க. தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பண்ணுற இடம், எல்லா இடத்துலையும். மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதம். தொழிலில் சாதிக்க போகிறீங்க. நல்ல சம்பாத்தியம் இருக்கும், செலவினங்கள் இருக்கும், சுப செலவும் அசுப செலவும் சேர்ந்தே வரக்கூடிய தருணம். நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.